இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Hi friends, welcome to Vino Videos. Kalavani Oviya Bigg Boss நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு பிரபலமாகி வருகிறார். bigg boss நிகழ்ச்சியில் மூலம் அனைவரையும் கவர்ந்த அதிக வாக்குகள் பெற்றுள்ள ஓவியாவுக்கு திரையுலகர் பலரும் ஆதரவு தெரிவித்து வண்ணம் உள்ளனர். அதனோடு சில டைரக்டர்கள், நடிகர்கள் ஓவியாவை தனது படங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுக்கவும் தயாராக உள்ளனர். ஆனால் bigg boss நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறிய பிறகு பல படங்கள் ஓவியாவிற்கு புக்காகும் நிலை உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மெட்ரோ பட நாயகன் சிரீஸ் தனது புதிய படத்தில் ஓவியாவுக்கு சான்ஸ் கொடுத்திருப்பதாக கூறிய நிலையில் தற்பொழுது யாமிருக்க படத்தின் இரண்டாவது பாகத்திலும் ஓவியாவை நடிக்க வைக்க முடிவு செய்துள்ளனர். இந்த படத்தின் முதல் பாகத்தில் சிறிய வேடத்தில் நடிக்க ஓவியாவுக்கு இரண்டாவது பாகத்தில் வெளியிட்ட வேடம் கொடுக்கப்பட உள்ளதாகவும், இதனையடுத்து விஜய் சேதுபதி வைத்து பரணி தரதன் இயக்கத்தில் படத்திலும் oviya நடிக்க இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Vino Videos subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.